என் சர்ச்சில் கொஞ்சம் கடாமுடா கடாமுடான்னு தான் இருப்பேன் பாருங்க. நம்ம சர்ச்சில் ஒரு நாள் என் வீட்டுக்காரி சர்ச்சு முடிஞ்சு காரில் ஏறும்போது என்கிட்ட பேசினா. நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா என் வீட்டுக்காரி பின்னாடி உட்காந்துருப்பா கடைசியாக சர்ச்சில். நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்த உடனே முக்காடை இழுத்து இப்படி இழுப்பா, குனிஞ்சிட்டு இப்படின்னு தான் இருப்பாள். நான் எங்கேயாவது கூட்டு போனாலும் முக்காடை இழுத்து போட்டு தோத்தோன்ட்டே இருப்பாள். ஏன்னா இவன் என்ன பேச போகிறானோ அப்படிங்கிற ஒரு பயம் அவளை ஆட்கொண்டு கொண்டே இருக்கும். அதற்காகவே அவள் விசேஷமாய் ஜெபம் பண்ணுவாள். ஒரு நாள் காரில் ஏறி பிரசங்கம் முடித்து சர்ச்சை முடிச்சுட்டு போகும்போது என் வீட்டுக்காரி என்னை பார்த்து சொன்னான், எப்பா ஒன்று சொன்னா வருத்தப்பட மாட்டீங்களே, சொல்லு. சரி வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சாச்சு, ட்ரெஸ்ஸை போட்டாச்சு, அடுத்துட்டு இப்போ சொல்லு, சர்ச்சில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தா பாவமாக தெரியல உங்களுக்கு, உங்களை நம்பி தானே வாராங்க. நீங்கள் ஏற்கனவே வெளியவும் கடிக்கிய உள்ளேயும் இந்த கடியாக கடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க பாவம் இல்லையா அப்படின்னு உடனே அவள் வருத்தமாக பேசின உடனே என் இருதயம் சுக்குநூறாய் உடைந்து விட்டது. உடனே அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மேடையில் ஏறினேன். நன்றாக அதிகாலையில் ஜெபித்து விட்டு மேடையில் நின்று ஜனங்களை பார்த்து பேச ஆரம்பித்தேன். நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள், திகையாதே, கலங்காதே. மோசேயை மரித்து விட்டான் என்று கண்ணீரோடு இருக்கிறாயா? நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. இவர்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீதான் பங்கிட்டு கொடுப்பாய். நீ பலன் கொண்டு திடமனதாய் மாத்திர இரு. கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகையாதே. என் விசுவாசிகள்லாம் என்னை முழிச்சு பார்க்குறான். ஏன்னா இவன் இப்படி பேச மாட்டானே, இவன் ஒரு மாதிரி இன்னைக்கு பேசுகிறானே, இவன் எடுத்த எடுப்புல கடாமுடா பார்ட்டி இல்லை, ஆசீர்வாதம் 5 நிமிஷம் பேசினா கட்டளையை 50 நிமிஷம் பேசுவானே அப்படின்னு முழிக்கிறாங்க. நானும் பலன் கொண்டு திடமனதாயிரு அப்படி இப்படி அடிச்சு விடுறேன். 10 நிமிஷம் வண்டி போகுது, மக்கள்லாம் அப்படியே முழிச்சு ரபா கபாங்கான். 15 நிமிஷம் முடிஞ்சது. அதே பலன் கொண்டு திடமனதாயிரு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி நீ செய்ய மட்டும் கவனமா இல்லை. ஏய் உன்னை பார்த்துக்கோ, விளையாட்டா பண்ற நீ என்ன பலன் கொண்டு.
உள்ள இருக்கிறது தானே வெளியே. தோத்திரம். நமக்கு எது பிடிக்குது தெரியுமா? தாலாட்டுவார், சீராட்டுவார், அணைக்கும் கரங்களால் அரவணைப்பா. இதுதான் பிடிக்குது நமக்கு. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. பலவீன நேரம் உம் கிருபை எனக்கு போதும், பலவீனத்தில் பலன் தருவேன் என்று நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும். இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு இந்த பாட்டு பாடணுன்னு ஒரு மாதிரி குஜால் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு மாதிரியாகவே இருக்காங்க பாருங்க, ஒரு மாதிரி மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருக்காங்க பாருங்களேன். தோத்திரம். இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தேன், இப்படியே என்னை முறைச்சி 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 பார்த்தீங்க. இந்த பாட்டை பாடணுன்னா உங்களுக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்டா. தோத்திரம். அல்லேலூயா. ஏ என்ன மணி என்னாச்சு? ஒன்றும் குழப்பம் இல்லை, அட ஒன்றும் குழப்பம் இல்லை. அடிபொலி. தோத்திரம். கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், சிச்சைகளுக்கு திரும்புங்கள், உபதேசத்துக்கு திரும்புங்க. அதுதான் என்ன பரிபூர்ணமாக பரிசுத்தப்படுத்தும். ஆமென் சொல்லுங்களேன். யோவான் 15ஆம் அதிகாரம், ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லி நான் ஜெபிக்க போறேன். யோவான் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பாருங்க. நான் சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் சுத்தமாக இருக்கிறீர்கள். நீங்கள் சுத்தமாகும்படி, நீங்கள் அதிக கனி கொடுக்கும்படி நான் உங்களை சுத்தம் பண்ணுகிறேன்.
உபதேசம் தான் நம்மளை சுத்தம் பண்ணும். நீங்க ஃப்ரூட்ஃபுல் லைஃப் வாழணுமா? பிளஸட் லைஃப் வாழணுமா? ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, கனி கொடுக்கிற வாழ்க்கை, இயேசுவை பிரதிபலிக்கிற வாழ்க்கை வாழணுமா? உபதேசம் தான் என்னை சுத்தம் பண்ணும். ஒரே ஒரு சம்பவத்தை உங்கள் முன்பாக நிறுத்துகிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் அதனுடைய 10ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்துக்கு நேராக உங்கள் கண்களை திருப்பிக் கொள்ளுங்கள். இந்த வேத பகுதியில் அங்கே வேதம் சொல்லுகிறது, பாவ நிவாரணிக்காக செலுத்தப்பட்ட பலி தகனிக்கப்பட்டிருந்ததே தவிர அதை புசிக்கப்படாமல் காணப்பட்டது என்று போடப்பட்டிருக்கிறது. இதை மோசே கண்டு அறிந்தார். இந்த லேவியர் 10ஆம் அதிகாரம் முதல் 2-3 வசனங்களில் வாசித்தால், ஆரோனின் குமாரனாகிய எலெயாசார், நாதாப், அபியூ, இத்தாமார் 4 பிள்ளைகள். ஆனா இதுல 2 பேர் அந்நிய அக்கினியை தேவ சமூகத்தில் கொண்டு வந்தது நிமித்தம், பலிபீடத்தில் அந்நிய அக்கினி வந்தது நிமித்தம் கர்த்தர் அவர்கள் 2 பேரை அடித்தார், அவர்கள் மரித்து போனார்கள். அது நிமித்தம் ஆரோனின் குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பு, சஞ்சலம், வருத்தம், பயம். இந்த பயத்தின் நிமித்தம் ஆசாரியர்களாகிய இவர்களும் லேவியர்களாகிய எலெயாசாரும் இத்தாமாரும் தேவ சமூகத்துக்குள்ளே பிரவேசிக்க கூடாமல் பயத்தோட நடுக்கத்தோட காணப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் அங்கே மோசே வந்து நின்று பார்க்கிறான். பாவ நிவாரண பலிக்காக செய்யப்பட்ட பலி தகனிக்கப்பட்டிருக்கிறதே தவிர அது பரிசுத்த ஸ்தலத்துக்கு கொண்டு போய் தேவ மனிதன் பரிசுத்த ஸ்தலத்தில் உட்கார்ந்து அங்கே ஆசாரியன் புசிக்க வேண்டும். புசிச்சாதான் ஜனங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். அப்பொழுது மோசே கேட்கிறான், ஏன்பா சாப்பிடல, ஏன் பலி தகனிக்கப்பட்டிருக்கிறது? அதுவும் பாவ நிவாரண பலி. ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், ஜனங்கள் பாவம் மன்னிக்கப்படணும், ஜனங்கள் கரெக்டா மாறணும், ஜனங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு நீ ஏன் தடையா இருக்கிற? ஏன் புசிக்கல? அப்ப சொல்றான், இல்ல என் வீட்டுல இப்பதான் 2 பேர் செத்து போயிருக்கான், திருப்பி உள்ள போக ரத்தம் சிந்த எங்களுக்குள்ள பயமா இருக்கு. அப்ப மோசே என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு சாவை காட்டிலும் சத்தியம் தான் முக்கியம்டா. எவன் செத்தான் உபதேசம் தான், நீ ஏன் செய்யல? ஜனங்கள் பாதிக்கப்படுறார், ஜனங்கள் பாதிக்கப்படுறார், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். எனக்கு சாவு இல்லை, சத்தியம், உபதேசம். எவ்வளவு பர்ஃபெக்டா மோசே. ஆமென். தயவுசெய்து சொல்றேன், என்ன வந்தாலும் உபதேசத்தை விட்டே கொடுத்துடக்கூடாது.
பரிசுத்தத்துக்கு ஒரு உபதேசம் இருக்கு, விசுவாசத்துக்கு ஒரு உபதேசம் இருக்கு, ஜெபத்துக்கு ஒரு உபதேசம் இருக்கு. அவர்கள் அப்போஸ்தலர்கள் உபதேசத்திலையும் அந்யுன்யத்திலையும் அப்பம் பிக்குதலையும் ஜெபம் பண்ணுதலையும் உறுதியாய் தரித்திருந்தார். உபதேசத்தில் உறுதியாக இருந்தாங்களாம். பவுல் ஒவ்வொரு பட்டணங்களிலும் போய் ஜனங்களுக்கு உபதேசித்து கொண்டே இருந்தான். உபதேசம், உபதேசம், காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க. உபதேசத்தில் என்ன இருக்கக்கூடாது? அப்பந்தான் பெரிய காரியம் நடக்கும். நீங்கள் பிரயாசப்படுறதனுடைய பலனை உங்கள் கண்கள் கம்பீரமாய் காணும். இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். கண்ணீரோட விதைச்சிங்கல்ல, கம்பீரமா பார்க்கணுமா? உபதேசத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உபதேசத்துக்கு முக்கியத்துவம். மோசே அதுல காம்ப்ரமைஸே பண்ணல. செத்தாலும் சாவட்டும், செய்ய வேண்டியதை நீ ஏன் செய்யலடா, செய். ஆமென்னு சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.